அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. Welcome to Islamic Media TN. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாட்டங்கள் நிறைவேறுவதற்கு நம்ம என்ன Amal செய்யணும் அப்படிங்கிறது தான். அதற்கான தொழுகையும் அதற்கான துவா என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம எப்பயுமே நம்மளோட வீடியோக்கள் வந்து மிகவும் எளிமையான ஒரு அமல்களை தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இதுவும் மிகவும் எளிமையான ஒரு Amal தான். ஒரு Hadees இல் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது, ஒருவருக்கு ஏதாவது தேவை ஏற்பட்டுச்சுன்னா, அது இம்மையில் உள்ள தேவையாக இருந்தாலும் சரி, மறுமையில் உள்ள தேவையாக இருந்தாலும் சரி, எந்த தேவையாக இருந்தாலும் அவங்க வந்துட்டு நல்ல முறையில் ஒழு செய்து 2 ரக்காயத்தை நஃபில் தொழுகணும்னு சொல்லியிருக்காங்க. 2 ரக்காயத்தை தொழுது முடிச்சுட்டு Allah வை வந்து புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு நம்ம சொல்கிற இந்த துவாவை ஓதிட்டு வரணும். இன்ஷா Allah அந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தாங்கன்னா இன்ஷா Allah அவங்களோட தேவை நிச்சயமாக நிறைவேற்றி விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு ஒழு செஞ்சுட்டு 2 ரக்காயத்தை தொழுதுட்டு நம்ம கேட்கப்படுற துவாக்கு பலன் எப்பயுமே வந்து பலம் ஜாஸ்தி தான். அதே மாதிரி நம்ம தொழுதுட்டு இப்போ இது என்ன துவா அப்படிங்கிறத வந்து நான் ஒரு வாட்டி படித்து காட்டுறேன். உங்களுக்கு டிஸ்பிளேலையும் போட்டிருக்கேன், அதற்கான பொருள் என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்கேன், தமிழ்லேயும் இருக்குது பாருங்கள். இன்ஷால்லா நான் அதை வந்து படித்து காட்டுறேன் பாருங்கள். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். லா இலாஹா இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம். சுபஹான் Allah இ ரப்பில் அர்ஷில் அலீம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலூக முசீபத்தி ரஹ்மத்திக வ அஜாயிப் மாரிபத்திக வல் கனீமத்தி மின் குல்லி ஃபுர்ரின் வ வஸ்ஸலாமத்த மின் குல்லி இஸ்மின் லா ததல்லி தன்வன் இல்லா ஃபர்தஹு வலா ஹம்மன் இல்லா ஃபரஜதஹு வலா ஹாஜத்தன் ஹிய லகரிலன் இல்லா கலைத்தஹ யா அர்ஹமர் ராஹிமீன். இதற்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வணக்கத்திற்குரிய தகுதியானவன் Allah தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் சங்கையானவன், பொறுமையானவன், மகத்துவமிக்க அர்ஷுடைய Allah வை தூய்மையாக்குகின்றேன். உலகத்தார்களை படைத்து வளர்க்கக்கூடிய Allah உக்கே எல்லா புகழும். யா Allah, உன்னுடைய அருளுக்குரியவனாக என்னை ஆக்கிவை, என்னை மன்னித்து விடுவாய் என்ற உறுதியான நம்பிக்கையும், நன்மைகளை செய்வதில் முந்திக்கொள்ளும் தன்மையும், தீமைகள் செய்வதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் வழியும் உன்னிடத்தில் கேட்கின்றேன். யா Allah, எனது பாவங்கள் எதையும் மன்னிக்காமல் விட்டுவிடாதே, மன சஞ்சலங்களை நீக்காமல் விட்டுவிடாதே, உனது விருப்பத்திற்கு ஏற்ப எனது தேவையை பூர்த்தி செய்யாமல் விட்டுவிடாதே. கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனே. அவ்வளோதான். இந்த துவாவை தான் வந்துட்டு நம்ம இன்ஷா Allah வந்துட்டு நம்மளோட Thevaigal நிறைவேறுவதற்கு ஓதுக போகிறோம். 2 ரக்காயத்து நஃபில் ஒளி செய்ய போகிறோம், 2 ரக்காயத்து நஃபில் தொழுக போகிறோம். தொழுது முடிச்சுட்டு இந்த துவாவை ஓதிட்டு Allah கிட்ட நம்ம கை ஏந்தி இல்லையோ சஜிதாவிலையோ நம்ம வந்து மன்றாடி கேட்டுக்கிட்டோம்னா இன்ஷா Allah நம்மளோட இம்மையான Thevaigal இருந்தாலும் சரி, மறுமைக்கான Thevaigal எதுவாக இருந்தாலும் சரி, Allah நிறைவேற்றி வைக்க போதுமானவன். இது வந்து Hadees லேயும் குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷா Allah இதன் மூலியமாக நம்ம மட்டும் பயனடைவது மட்டும் இல்லாமல் நம்மளை சார்ந்தவர்களுக்கும் இதை அனுப்பி கொடுத்து அவங்களோட Thevaigal நிறைவேறுவதற்கு அவங்க ஓதுவாங்கனாங்க, அதன் மூலியமாகவும் Allah நமக்கு நன்மைகள் செய்ய போதுமானவன். இன்ஷா Allah நற்கூலி கிடைக்கிறதுக்கு எவ்வளோ எவ்வளவோ அமல்கள் இருக்குது. இன்ஷா Allah வேறொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வேறு ஏதாவது வீடியோ தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷா Allah நான் வீடியோ பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.